எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் ஆட்டை பற்றி பார்க்க போகிறோமா, மாட்டை பற்றி பார்க்க போகிறோமா அப்படிலாம் கிடையாதுங்க. இன்றைக்கி இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்தாப்புல ஒரு வீடியோ பார்க்க போகிறோமுங்க. இன்னும் சொல்லப்போனால் இது என்ற பல நாள் கனவுனே சொல்லலாமுங்க. ஆனுங்க, அது என்ன ஏது என்ன மாதிரி சமாச்சாரம் இதெல்லாம் பார்க்கலாங்களா? எதெல்லாம் கட்டடமாட்ட தெரியுது அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. சரி வாங்க, மொதல் அது என்னன்னு பார்த்துடலாம். அதாவது வந்து பார்த்து போட்டிங்கன்னா பாருங்க, இவங்க எல்லாம் நம்மளை வாழ வைக்கிற மகாலட்சுமிங்க இருக்கிற இடமுங்க இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே என்ற பழைய வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கு. இந்த சாலை மேயும் போதெல்லாம் நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். அது பார்த்தீங்கன்னா இப்போ நாளடைவில் ரொம்ப மோசமாயிருச்சுங்க. மழை பெஞ்சு வெயில் அடிக்குது. அப்புறம் அது என்ன சொல்கிறதுக்கு இன்னும் படுக்கிறக்கே சரியானபடிக்கு அதுக்கு எசவு இல்லை. கட்டுத்தாரையெல்லாம் ரொம்ப மோசமாகி போச்சு. கல் நட்டு வச்சு அதெல்லாம் மாடு சேர்ந்தெல்லாம் குத்தி கிழிச்சு தள்ளி வச்சிருது. இந்த மாதிரிலாம் இருக்கிறனால சரி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணி போட்டு என்ற வண்ணாடி சரி மொதல் இவங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி போடணும்னு சொல்லி போட்டு நாங்கள் இன்றைக்கி அவங்களுக்கு புதுசாக ஒரு வீட்டை தயாரிக்கிறோமுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப ஓட்ட உடசல பாருங்க. இது இந்த நேரில் எப்படி படுக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு விஷயம் நமக்கே ரொம்ப நாளாக व्यசனமாகவே இருந்தது. என்றா இது நம்மளை வாழ வச்சுட்டு இருக்கிற மகாலட்சுமிங்களுக்கு நம்ம நல்லபடியாக ஒரு இடத்த ரெடி பண்ணி கொடுக்க முடியலையேன்னு. என்ற வண்ணாடியும் அப்பப்போ இங்கே குழியாகும் போதெல்லாம் மண்ணை கொண்டு எல்லாம் கொட்டி மட்டம் பண்ணிட்டு தான் இருப்பாருங்க. ஆனால் என்ன பண்ணுறது, தளத்தை மட்டம் பண்ணல, மேலே பார்த்தீங்கன்னா மட்டையை மாற்றி மாற்றி தான் மேய்ஞ்சிட்டு இருந்த ஓலையை. ஆனாலும் அது சுத்தப்படலை. எத்தனை நேரம் தான் இந்த ஓலையை மாற்றி மாற்றி மேய்ஞ்சிட்டே இருக்கிறது. சரி அதுக்கு ஒரு சம்முன்னு ஒரு வீட்டை ஒன்று அமைச்சு கொடுத்துடலாம்னு சொல்லி போட்டு தானுங்க அதுக்கான ஏற்பாடாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. அது இன்னும் சொல்லப்போனால் குறைஞ்ச செலவில் நாங்கள் இருக்கிறத வச்சு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வீட்டை கட்டணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோமுங்க. சரிங்களா? நம்ம முதல்ல மாட்டுக்கான தாலிகளை மொதல் ஒரு சில வைக்கணுமுங்க. ஏன்னா நம்ம வந்து அதுங்களுக்கு வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டோம் இல்லைங்களா? அதாவது செட்டு அமைக்கிறதா முடிவு பண்ணிட்டோமுங்க. அப்போ அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணோன்னு ஒரு நல்ல ஒரு இடத்த பார்த்துட்டு வரைக்கும் இந்த வடத்தால இருக்கிற தாலி எல்லாம் எடுத்து நம்ம வந்து இப்போ வட இருக்கிற தாலியில் தெம்பரை மாற்றணுமுங்க. நம்ம இந்த இடத்துல தான் செட்டு போட போகிறோம். இந்த இடம் ஏற்கனவே நீங்கள் நிறைய என்ற வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம இங்கெல்லாம் காய்கறியெல்லாம் வச்சுருந்தோம், ஞாபகம் இருக்குதுங்களா? கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் வச்சுருந்தோமுங்க. இப்போ அந்த இடத்துல தான் நம்ம மாட்டுக்கு செட்டே போட போகிறோமுங்க. அப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த தாலியெல்லாம் நம்ம வந்து அந்த பக்கம் கொண்டு போய் ஒரு சில வைக்கணும். அப்போ தான் இங்கே மண் போட்டு நிறவ முடியும்னு சொல்லி போட்டு என்ற வண்ணாடி ஜேசிபி வர வச்சு முதல்ல அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் முள்ளுங்க. இந்த சீமை முள் சொல்லுவோம் இல்லைங்க, அது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து கிடக்குது. மொதல் அதெல்லாம் ஓரங்கட்டலாம்னு சொல்லி போட்டு அதெல்லாத்தையும் ஓர்சலாக பண்ணி அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஃபுல்லாக நிரவி விட்டு அப்புறம் தான் நம்ம இந்த பக்கம் இருக்கிற தாலியெல்லாம் அந்த பக்கம் கொண்டு போய் வைக்க முடியுங்க. அது என்ற வண்ணாடி அவங்கக்கிட்ட வர இப்படி இப்படி இந்த நேரில் நிரவி விடுங்க, எல்லாம் முள்ளெல்லாம் ஒரு ஓரமாக நவுத்துங்க, காஞ்சதுக்கப்புறம் அது தீயை வச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல அந்த அண்ணனும் அதெல்லாம் மெதுவாக எல்லாம் ஓரங்கட்டி தள்ளிட்டு இருந்தாருங்க. இப்போ இதே இந்த வேலையை செய்யணுன்னா எப்படியும் நமக்கு ஒரு 10 நாள் ஆகாதுங்களா? இந்த ஒரு 10 பேர்த்த வேலைக்கு செஞ்சாலும் 10 நாள் ஆகி போயிரு. ஏன்னா இந்த முள்ளெல்லாம் வெட்டி வெட்டி ஓர்சல் பண்ணுறது எந்த காலத்தில் முடியறது?
ஆனால் இந்த மிஷின் ஒன்று வந்ததுங்க, சும்மா சட்டு புட்டுன்னு சட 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 சடன்னு எல்லாத்தையும் நொறுக்கி தள்ளி போட்டுச்சுங்கண்ணே. எல்லாத்தையும் ஓரம் கட்டி போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் எடுத்தெல்லாம் ஓர்ஸ்லாம் நர்வஸ் பண்ணி, ஏன்னா தாலி வைக்கணும் இல்லைங்க, மாட்டுக்கு தண்ணி வைக்கிற தாலி, அதை நீட்டாக வைக்கணும்னு சொல்லி போட்டு அதெல்லாம் வச்சாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தாலி எடுத்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மண், அதாவது எப்படி சொல்கிறதுங்க, எல்லாம் குண்டும் குழியுமா இருக்குது. அதை ஃபுல்லாக நல்லா முதல்ல மட்டம் பண்ணணும்னு சொல்லி போட்டு நம்ம காட்டோரத்தில் இருக்கிற மண்ணை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து காட்டுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து மண்ணை நிரவி விட்டாச்சுங்க. நம்ம ஏரி போட்டிருப்போம் இல்லைங்களா தோப்புக்குள்ளே, அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் மண்ணெல்லாம் கொட்டி எல்லாம் நர்வஸ் பண்ணி விடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீ வேலை செய்யறதுன்னு ஆகிப்போச்சு, அதை ஜம்முன்னு செஞ்சு போடணும் இல்லைங்க. அதனால் அதை செய்யலாம்னு சொல்லி போட்டு பாருங்க மண்ணெல்லாம் கொட்டி வச்சுக்குதுங்க. பாருங்க நம்ம இந்த சாலையத்தை இப்போ பிரிக்க போகிறோங்க. இந்த சிமெண்ட் சீட் போட்டுருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓட்டில் இருக்கிற அந்த சாலை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த கோட்டில் ஃபுல்லாக வைக்கணுங்க. அதுக்கு எத்தனை வேலை இருக்குமுங்க. சரி, அதனால் அதெல்லாத்தையும் நர்வஸ் பண்ணி இங்கே எங்கெல்லாம் குன்னுங்குழி இருக்குதுன்னு பார்த்து என்ற வண்ணாடி ஒவ்வொன்றா சொல்ல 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 அந்த அண்ணன் வந்து எல்லாம் நிரவி விட்டாருங்க. ஆனால் மண் நடந்ததோ இல்லையோங்க, சரியான கல்லுங்க. அந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அத்தனை தடித்தடியாக இருந்தது. அதெல்லாம் என்ற வண்ணாடி தூக்கி ஒரு சில ஒரு ஒரு பக்கமாக போட்டு அந்த குண்டு, அதாவது குழியாக இருக்கிற பக்கமெல்லாம் அந்த கல்லை தூக்கி போட்டு அதில் தூக்கி மண்ணை போட்டாருங்க. சரி நான் வாருங்க, இதுதான் அந்த சாலை. சரி நம்ம எப்படி இது பிரிக்கிற ஆளுங்க வந்து போட்டாங்க, அதுக்குள்ளே நம்ம இந்த சாலையை ஒரு தடவை ஞாபகார்த்தமாக எடுத்து வச்சுக்கோணும். ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த சாலையெல்லாம் நமக்கு அன்னைக்கெல்லாம் நம்ம நிழல் கொடுத்தது. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம பஞ்சு மூட்டை வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த கதவு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டோர் ரூமுங்க. அதாவது என்ற வண்ணாடிக்கு இதுக்கு அந்த வண்டிக்கான டூல்ஸ் எல்லாமே அந்த அந்த சாலைக்குள்ளே தான் வச்சுருப்பாருங்க. இதுக்குள்ளே தான் அந்த ஜீப்புக்கு டிராக்டரிக்கு என்னென்ன வேணுமோ அதுக்குள்ள சாமானமெல்லாம் அந்த அந்த ரூம்குள்ளே தான் இருக்குமுங்க. அதெல்லாம் பிரிச்சாச்சுங்க. ஆனால் இன்னும் சொல்ல போனாங்க, கட்டுறது என்னமோ நாள் கணக்காக ஆகுதுங்க, பிரிக்கிறது பார்த்தீங்கன்னா மணிக்கணக்காக பிரித்து போடுறாங்க சாலையை. ஆள் 4 பேர் வந்திருந்தாங்க, மேலே 2 பேர் கீழே 2 பேருன்னு சொல்லி போட்டு பட்டு பட்டுன்னு எல்லாம் லீப்பர் கட்டையை ஒரு ஆள் உருவிட்டு வரவும், ஒரு ஆள் வந்து சிமெண்ட் சீட்டை கழட்டிட்டு வரவும். பார்த்தீங்களா அந்த சாலை அப்போ பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்க எல்லாம் கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்டாங்க. அப்புறமா அந்த மரமெல்லாம் பிரிக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெகோட்டு மரத்தை தெகோட்டில் வைங்க, வடகோட்டு மரத்தை வடகோட்டில் வைங்கன்னு சொல்லி போட்டாப்பிள்ளைங்க. நம்ம இன்ஜினியர் உங்களுக்கு காமிக்கிறனுங்க சரிங்களா. அது நம்ம ஊருக்குள்ளே செய்கிற இன்ஜினியருங்க, அதை நான் அவங்கள உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட்டும் அப்படி தானுங்க, அந்த கோட்டில் பிரிக்கிறது இந்த கோட்டிலேயே வைங்க, இந்த கோட்டில் பிரிக்கிறது அந்த கோட்டிலேயே வைங்கன்னு சொல்லி போட்டு எல்லாம் பிரித்து இதாக இருந்ததுங்க. சரி நாமளும் பார்த்தா வெயில் வேறு கொஞ்சம் ஓவராகி போச்சு. சரி போய் இவங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி போட்டு கொண்டு கொடுத்தா இன்னும் சுறுசுறுப்பாக செய்வாங்கன்னு சொல்லி போட்டு எல்லாம் அன்னைக்கு மொதல் நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா சாலை பிரிக்கிறதுக்கு மதியானத்தோடய ஆளுங்கெல்லாம் கை விட்டாங்க. ஏன்னா அதை பிரிச்சுட்டு அடுத்த நாள் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சரின்னு சொல்லி அடுத்த நாள் நல்லா கல்லெல்லாம் கொண்டு வந்து காத்தாலே எல்லாம் அங்கே போட்டு எல்லாம் அளந்து வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா எல்லாம் அளவு போட்டு வச்சிட்டோம்னா நம்ம இன்ஜினியருங்களாம் ரெண்டும் சேர்ந்து அளவு போட்டு வச்சாங்க. அளவு போட்டு வச்சா தான் குழி தோண்டோன்னு, குழி தோண்டி தான் நம்ம கால் நடோன்னு அப்படின்னு சொல்லி போட்டு வருங்க. வேலை எல்லாம் அங்கங்கே அளவு போட்டுக்கிறாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற பொடிக்கல்லெல்லாம் தூக்கி கொண்டு வந்து இந்த ஸ்லாப்பெல்லாம் இருக்குது எல்லாம் தூக்கி கொண்டு ஒரு ஸ்லாப் போட சொல்லிட்டாப்பிள்ளைங்க. எல்லாம் போட்டு எல்லாம் அளந்து வருங்க டொயினெல்லாம் கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் வரேன்னு சொல்லி போட்டு இந்த வேலை பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்துக்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்றாது 17 நிமிஷம் போடுறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு வாரம் செஞ்ச வேலைங்க.
ஆனால் நாம் சரி அதில் இருக்கிற சின்ன சின்ன வேலையாக எடுத்து நம்ம எப்படி இதெல்லாம் செஞ்சுக்கிறோங்கிறக்காக உங்களுக்கு காமிக்கிறக்காக பண்ணோமுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் எல்லாமே அந்த பழைய சாலையில் நாங்கள் அந்த சிமெண்ட் சாலையில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே சிமெண்ட்டு சீட்டுங்க, மரங்க, லீப்பருங்க, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கல்லுக்கால் எல்லாமே அதில் இருந்தது தானுங்க. ஏன்னா நம்ம செலவை முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கம்மி பண்ணணும், அந்த கம்மியான செலவில் நம்ம எப்படி அந்த மாட்டுக்கு பெஸ்ட்டாக ஒரு செட் அமைக்கலாம்னு சொல்லி போட்டு நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. பாருங்கள், அங்கே இருக்கிற தாலியெல்லாம் இந்த ஓட்டில் எடுத்து வச்சு எல்லாம் செட் பண்ணிங்க. எல்லாம் கடப்பாறையை ஊனி வச்சுக்கிறோமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மாட்டுங்களுக்கு ரெண்டு ரெண்டு கவர் போட்டு தான் கட்டணுமுங்க, இல்லாட்டி தாலி தள்ளி போடு. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அளந்து வச்சதில் வந்து நம்ம குழியெல்லாம் எடுத்தாங்க ஆளுங்க. இத்தனை அடிக்கு குழி தோண்டணும்னு சொல்லி போட்டாங்க. அதனால் எல்லாம் குழி தோண்டிட்டு இருக்கிறாங்க. என்ற வண்ணாடி எல்லோரும் சரியாக செய்யறாங்களா அப்படின்னு சொல்லி அவர் மேல் பார்வை பார்த்துட்டே இருந்தாருங்க. ஏன்னா அவங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா, இது எது கரெக்டாக பண்ணுங்க, நம்ம கரெக்டாக நம்ம பிளானை சொன்னால் தானே அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால கூட இருந்து பாருங்க இப்படி வைக்கணும், இந்த இடத்துல கல், இந்த இடத்துல இப்படி ஊனுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நமக்கு ரெண்டு இன்ஜினியரும் வந்து எல்லாம் கூட நின்று எல்லாம் சப்போர்ட் பண்ணி அவங்களும் இந்த இடத்துல வச்சு இப்படி அளந்து போடுங்க, நாங்களும் சேர்ந்து செய்யறோன்னு சொல்லி போட்டு அவங்களும் ரெண்டு பேர் பாருங்கள், இவங்க ரெண்டு பேர் தான் அந்த இன்ஜினியரு. என்ற வண்ணாடி கூட வந்து அவங்களுக்கு ஒத்தாசையாக அதையும் இதையும் பண்ணிட்டு இருந்தாருங்க. ஆனால் எப்படியோ அங்கே எனக்கு வந்து உண்மையுமே ரொம்ப நாளாக நான் இது வந்து நினச்சிட்டே இருந்தது. அடடா, நம்மளை வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய என்ற வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்களை வாழ வச்சுட்டு இருக்கிற தெய்வம் அவங்க, அவங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு வீடு இல்லையேன்னு எனக்கு ரொம்ப விஷமாக இருந்தது. ஆனால் என்ற வண்ணாடி சரி எப்படி ஆகிறது ஆகுது புள்ள, சரி செலவு ஆகத்தான் செய்யி, அப்புறம் என்ன பண்ணுறது, அதுக்காக நம்ம எதுவும் பண்ணாமல் இருக்க முடியுமா, இப்போ இது பண்ணாமல் இருக்க முடியுமான்னு சொல்லி போட்டு அங்கே இருக்கிறத பிரிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம செட்டை விரிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அது கூட வந்து கொஞ்சம் லீப்பருங்க மட்டும் வாங்கிக்கிறோங்க, வெளியே இருந்து அது கூட பண்ணுற லீப்பருங்க மட்டும். ஏன்னா சென்டரில் வைக்கிற தப்பையெல்லாம் என்ன ஆகி போச்சுன்னா எல்லாம் கரையாக நரிச்சிருச்சுங்கண்ணே பழசு, அந்த சாலையில் இருந்ததெல்லாம் ரொம்ப வருஷமாக கிடந்ததுங்களோ கிடப்பில், அதனால் அதெல்லாம் அரிச்சு போடுச்சு. அப்புறம் மறுபடியும் அதெல்லாம் பண்ணி என்ற ஜேசிபி, அதாவது அவர் ஜேசிபி வர சொல்லி மறுபடியுமே என்ற வண்ணாடி என்ன பண்ணார், அஸ்திவாரம் தோண்டிடலாம், ஏன்னா இப்போ பழைய செட்டு பிரிச்சோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி போட்டு அங்கே இன்னொரு செட்டு பெருசாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அஸ்திவாரம் தோண்டலான்னு திருப்பி ஜேசிபி வர சொல்லி கொஞ்சம் மழை தண்ணியெல்லாம் வந்தால் மாட்டு சாலைக்கெல்லாம் மழை தண்ணி போகக்கூடாது, எல்லாம் அக்கட்டால் ஓயறோன்னு, அதுக்கு நம்ம எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாருங்க. அப்புறம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஸ்திவாரம் தோண்டிட்டாங்க. அந்த பக்கம் அஸ்திவாரம் தோன்றது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆளுங்க வேலை செய்யறதுன்னு பாவங்க என்ற வண்ணாடி அவருக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஏன்னா அங்கேயும் பார்க்கணும் இங்கேயும் பார்க்கணும் இல்லைங்களா. அப்புறம் இவங்க ஏதாவது கொஞ்சம் மேலே பள்ளம் மேடாக ஏதாவது வச்சு போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது. அதே மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க அளந்து போட்டு போன இடத்துலையே கரெக்டாக குழி தோண்டிட்டு வரணும் அஸ்திவாரம் இதுக்குன்னு சொல்லி போட்டு அதையும் பார்த்து போட்டு இதையும் பார்த்து போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்புது. சரி நான் போய் ஒன்றா மோர கலக்கி எடுத்துகிட்டு வருவோம், இல்லாட்டி எலுமிச்சங்காய் இருந்ததுன்னா ஒரு ஜூஸை போட்டு கொண்டு வரும்ட்டு நான் போயிட்டுனுங்க. போய் ஆளுக்கு ஒரு டம்ளர் வெயில் இல்லைங்களா, அதனால எல்லாத்துக்கும் ஜூஸை கலக்கி கொண்டு வந்து பார்த்தனுங்க. சரி எலுமிச்சை பழமாக இருந்ததுன்னா ஆளுக்கு ஒரு டம்ளர் ஜூஸுன்னு சொல்லி போட்டு எல்லோரும் ஜூஸை குடிச்சு போட்டு அப்படியே எல்லாம் நான் வர்றதுக்குள்ளே அஸ்திவாரம் எடுத்துட்டாங்க. நான் ஜூஸ் கலக்கிட்டு வர்றதுக்குள்ளே அப்புறம் ஒரு ஓடு இருந்து ஒரு கோடு எடுத்துட்டாங்க, இன்னொரு கோடு எடுக்கணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நேராக இருக்குதுன்னு பார்க்க சொன்னாங்க. என்ற வண்ணாடி போய் பார்த்து போட்டு அதில் ஜம்முன்னு சும்மா ஸ்கேலில் அளந்த மாதிரி குழி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் அஸ்திவாரம் தோண்டினா நீ அடுத்தது என்ன கல் வேணும் இல்லைங்க அஸ்திவாரத்து குழிக்குள்ளே போடுறதுக்கு. அதனால சைஸ் கல்லுக்கும் போன பண்ணி அப்புறம் கல்லை கொண்டு வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எங்கே காத்தாலேருந்து வர்றேன்னு சொல்லி போட்டு பார்த்தா அந்தி ஆகி போச்சுங்க. நைட்டு 8, 8:30க்கு வர்றாங்க. அப்புறம் நீ என்ன பண்ணுறது? அப்புறம் என்ற வண்ணாடி டார்ச் அடித்து இங்கே வாருங்க குழிக்கிட்டேயே இறக்கணும், ஏன்னா ஆளுங்கெல்லாம் செமந்துட்டு வர்றது கொஞ்சம் சிரமமாகி போயிரு. அதனால் எல்லாம் நமக்கு அஸ்திவாரம் எடுத்து குழி பக்கத்துலேயே கல் இங்கே ஒரு குத்தாரி போடுங்க அங்கே ஒரு குத்தாரி போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. அவங்களுக்கு டார்ச் அடித்து அது காமிச்சிட்டு இருந்தாப்புல. அப்புறம் டிப்பர் லாரியில் கொண்டு வந்து இறக்குனாங்க. இந்த கோட்டில் கொஞ்சம் அந்த கோட்டில் கொஞ்சம் 3 கோட்டு கொட்டிட்டு போனாங்க. ஏன்னா அந்த குட்டு குட்டா அப்படி கொட்டி பக்கத்துலேயே வச்சுக்கிட்டாத அவங்களுக்கு செமக்கிற வேலை மிச்சமாகுங்க. அப்புறம் அடுத்த நாள் காத்தால ஆளுங்க வந்துங்க எல்லாம் அந்த அஸ்திவாரத்துக்குள்ளே கல்லெல்லாம் எடுத்து எல்லாம் லைனாக போட்டு வந்தாங்க. எல்லாம் சைஸ் கல் வேறியாக எல்லாம் அடுக்கிட்டு வந்தாங்க. அடுக்கி முடிச்சோடனே வாருங்க நம்மகிட்ட செம்மண் கிடையாதுங்க. அதாவது செம்மண் தாங்க இது, ஆனால் சுத்தமான செம்மண்ணுன்னு சொல்ல முடியாதுங்க. இது நம்ம காட்டுக்குள்ளே இருந்த மண்ணுங்க. அதையும் மேலே எடுத்து கொண்டு வந்து கொட்டி 2 லோடு என்ற வண்ணாடி டிராக்டரில் கொண்டு வந்து கொட்டி வச்சிட்டாரு. கையோட கையோட கல்லெல்லாம் ஒரு லைன் அடுக்கிட்டு வர்ற. அப்புறம் பார்த்தீங்கன்னா மண் ஃபுல்லாக கொட்டி தண்ணி விடணும் இல்லைங்க மண்ணை கரைச்சி விட்றதுக்கு. அப்புறம் அந்தளவுக்கு நல்லா நாம் சரி ஃபஸ்ட்டு ஓசில் தான் போட்டு பார்த்தோம்ங்க. அது என்றானா ஓசில் தண்ணி ஓட்டோம்னா ரொம்ப நேரமாகுதுன்னு சொல்லி போட்டு என்ற வண்ணாடி பிவிசி பைப்பில் ஓசிலேயே போட்டு விட்டாருங்க. அது தண்ணி அப்புறம் எல்லாம் எல்லாம் நிறச்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மரத்தெல்லாம் செதுக்கி எல்லாம் அளவு எடுத்துட்டு எல்லாம் இத்தனை இத்தனை அடிக்கு இதுன்னு சொல்லி லீப்பரெல்லாம் பிரித்து வச்சுட்டு இருந்தாங்க இங்கே 2 பேருங்க. ஏன்னா எல்லாம் இங்கேயே கை கையெல்லாம் செதுக்கி வச்சுட்டோம்னா தானேங்கக்கா வேகமாக போய் மேலே சட்டம் போட்டு மரத்தை மேலே அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி போட்டு தம்பி சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தார். சரிங்க தம்பி பார்த்து பார்த்து கை கீது பட்டுற போதுங்க, பார்த்து மெதுவாக வேலை செய்யுங்கன்னு சொல்லி போட்டு அப்புறம் இவங்களும் எல்லாம் அளந்தெல்லாம் எடுத்து மரத்தெல்லாம் எல்லாம் அடித்து போட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ற வண்ணாடி அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு லைனாக மண், அதாவது ஒரு லைன் ஃபுல்லாக கல் அடுக்கிட்டுங்க, இன்னொரு லைன் மண்ணை போட்டு அப்புறம் தண்ணி விட்டு தண்ணி கரைச்சி மறுபடியும் சேறு நல்லா போய் எல்லாம் அப்பிக்கிங்களா மறுபடியும் ஒருக்கா கல்லை போட்டு அப்புறம் திருப்பி இந்த மாதிரி 3 லேயர் வச்சாருங்க. மண் கல் கல் மண்ணுன்னு சொல்லி போட்டு 3 லேயர் வச்சு போட்டு, ஏன்னா எந்த அளவுக்கு அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்குதோ அந்த அளவுக்கு பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி அந்த வேலையை பண்ணிட்டு இருந்தாருங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு ஒரு வழியாக மரத்து எல்லாம் லீப்பரெல்லாம் அடித்து எல்லாம் சட்டமெல்லாம் அடித்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. சரி கையோட சீட்டையும் வச்சு போடலாம்னு சொல்லி போட்டு சீட்டெல்லாம் எடுத்து என்ற வண்ணாடியும் கூட சேர்ந்து ஆளும் கூட சேர்ந்து, ஏன்னா இன்ஜினியர் 2 பேரும் மேலே உட்காந்துட்டு இருந்தாங்களாச்சா, அதனால் 2 பேரும் எல்லாம் சீட்டையிலையும் சேர்த்து எல்லாம் தூக்கி கொடுத்து எல்லாம் போட்டாங்க. ஒரு ஆள் வந்து கம்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கல் கழுக்குங்க, அதுக்கு வந்து அப்படியே செடுகு போட்டே வந்தாங்க. ஏன்னா செடுகு போடணும் இல்லைங்க, இல்லாட்டினா அப்புறம் செட்டை ஆட ஆரம்பிச்சிரும் இல்லைங்க. அதனால் அப்படி அப்படியே செடுகு போட்டு, ஏன் ஃபஸ்ட்டு செடுகு போடலிங்கன்னா அவர் என்னன்னாப்புல நம்ம இன்ஜினியரு இல்லைங்க கொஞ்சம் லெவல் பார்த்துக்கலாமுங்க, திடீர்னு ஏறுகை இறங்கை இருந்ததுன்னா செடுகு போடாமல் இருந்தால் தான் கொஞ்சம் கல்லை அந்த காலை அப்படி தூக்கறதுக்கு சௌகரியமாக இருக்குது, அது தூணு இருக்குது பார்த்தீங்களா, அது தூக்கறதுக்கு சௌகரியமாக இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி போட்டு அப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி ஒரு வழியாக முடிஞ்சுதுங்க. சரி அடுத்த நாள் வந்திருந்தாங்கன்னா வேலை முடிஞ்சிருக்கு, ஆளுங்களாம் அந்த கல்லெல்லாம் தூக்கி போட்டு எல்லாம் ரெடி பண்ணங்காட்டி எல்லாம் அடுத்த நாள் லீவ் போட்டாங்க. அப்புறம் நம்ம இன்ஜினியரும் வேற எல்லாம் பழனி போகணும்னு சொல்லி போட்டு அவங்களும் எல்லாம் 2 நாள் லீவுங்க.
அப்புறம் நாம பார்த்தீங்கன்னா செட்டு ஓரளவுக்கு எப்படியோ ஓரளவுக்கு வந்துருச்சுடா சாமி. எல்லாம் துண்டு சீட்டெல்லாம் நிறைய இருந்ததுங்க. ஒரு சீட்டு கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என்ற வண்ணாடி அதெல்லாத்தையும் வச்சு மறைக்கிறதுக்கும் வேணும், அப்புறம் மேலே வைக்கிறதுக்கும் நல்லா நீட்டாக போடணும்னு சொல்லி போட்டு எல்லாம் பக்காவாக போட்டாச்சுங்க. பாருங்க, இவிடத்தால் இருக்கிற சீட்டெல்லாம் எடுத்து சுற்றி நீ மறைக்கிற வேலை இருக்குதுங்க. எல்லாம் மறைச்சி ரெடி பண்ணணுமுங்க. என்ன பண்ணுறதுங்க, சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, கல்யாணத்தை பண்ணிப்பாரு ஊட்ட கட்டிப்பாருன்னு. இருந்தாலும் நம்ம வாழ வச்ச தெய்வத்துங்களுக்கு ஊட்ட கட்டணுமில்ல. சரி உள்ள நான் போய் கையோட எம்சாண்டில் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏன்னா நாளைக்கு வந்தாங்கன்னா நீ ஆளுங்களாம் அஸ்தி வார வைக்கிறதுக்கு வந்துடுவாங்க, நாளைக்கு காத்தால ஆளை பிளாக் கல் வந்துருன்னு சொல்லி போட்டு அவரும் போய் 2 டிராக்டர் எம்சாண்டில் வாங்கிட்டு வந்தாருங்க. வாங்கிட்டு வந்து அவர் மேலே அதை கொட்டி ரெடி பண்ணாங்க. அடுத்த நாள் காத்தால வந்து பார்த்தீங்கன்னா ஆளை பிளாக் கல்லும் சொன்ன மாதிரி கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. பக்கத்துல எல்லாம் கல் அடிச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம சாலைக்கு தான் பாருங்க. அப்புறம் அவங்ககிட்ட சொன்னோடனே அவங்க கொண்டு வந்து கல் இறக்கிட்டாங்க. ஒரு லோடுக்கு 300 கல் என்னமோ வருதுங்க. அந்த மாதிரி அவர் 5 லோடு கொண்டு வந்து இப்போதைக்கு தற்சமயத்துக்கு 1500 கல் போதுன்னு சொன்னார் என்ற வண்ணாடி அந்த செட்டுக்கு. அப்புறம் அந்த அளவுக்கு மட்டும் கொண்டு வந்து இறக்குனாங்க. சரி, நீங்கள் நினைக்கலாமுங்க, அதான் அந்த பக்கம் தான் சிமெண்ட் சீட் போடுறதாச்சு, அப்புறம் இது எனக்கு ஆளா பிளாக் கல் இங்கே என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாமுங்க. இதுவும் மாட்டுக்கு பயனுள்ளதாக தான் அமைய போகுதுங்க. அது என்ன விஷயம்னு கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த டைம் அதை சொல்கிறேனுங்க, சரிங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கையோட மேச நாளுங்க நல்லா வந்துட்டாங்க. மேஸ்திரிங்க எல்லாம் சேர்ந்து வந்து எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. வேலையெல்லாம் மட மட மடன்னு ஆகிட்டு இருந்துச்சுங்க. அங்கே 2 பேர் கலவை போட, இங்கே 2 பேர் கல் வைக்க, எல்லாம் கட கட கடன்னு அந்தந்த வேலை நடந்துகிட்டே இருந்துச்சுங்க. ஏன்னா சீக்கிரம் முடிக்கணும் இல்லைங்களா. மழை கீழே வந்துட்டு அப்புறம் வம்பா போயிரு. மழை வராதுன்னு நினச்சாலும் திடீர்னு நம்ம வந்துருச்சுன்னு என்ன பண்ணுறதுங்க. அதனால தான் அந்த வேலையெல்லாம் மடான்னு முடியணும்னு சொல்லி போட்டு டக்குன்னு அவங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா கல்லை இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம சாலை இந்த அளவுக்கு எல்லாம் சுற்றி வச்சு மறைச்சாச்சுங்க. சிமெண்ட் சீட்டும் வச்சு எல்லாம் மறைச்சிட்டாங்க. சரி, நம்ம தட்டுன இருக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா அது அந்த கிளகோட்டில் இருந்தது. கையோட அதுங்களையும் ஆளுங்களை பிடிச்சி இங்கே தூக்கிட்டு வந்து வச்சாச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், இது என்னோட பல நாள் கனவு ஒரு நாள் நினைவுங்கிற மாதிரி என்ற வண்ணாடி என்ற ஆசையை நிறைவேற்றி வச்சிட்டாரு. அது என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன். என்ற வண்ணாடி பாருங்க அங்கே உட்காந்து எனக்காக ஒரு கலவு போட்டிருக்கிறாரு. அது என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, அதாவது அந்த காலத்தில் நம்ம ஒரு இது கேட்டிருப்போம் இல்லைங்களா, ஷாஜகான் மும்தாஜுக்காக வந்து தாஜ்மஹால் கட்டினாங்கன்னு சொல்லி போட்டு எனக்காக என்ற வண்ணாடி நான் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டதுக்காக எனக்கு வந்து ஆட்டுக்கு பரண் அமைச்சு கொடுத்துருக்குறாருங்க. இது நான் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டுட்டு இருந்தேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எனக்கும் பரண் மேலே ஆடு வளர்த்தி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைங்க. அப்போ நான் என்ற வண்ணாடிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஏனுங்க மாமா எப்படி மாடு சாலை கட்டுறதுன்னு ஆயிடுச்சுங்க, உங்களுக்கு முடிஞ்சால் அப்படியே கொஞ்சம் எனக்கு இந்த லீப்பர் எடுக்கும்போது கொஞ்சம் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கையோட எனக்கு ஒரு ஒரு ஆடு சாலை அமைச்சு கொடுத்துடலாமன்ட்டு. சரி அதனால என்ன பண்ணல அமைச்சு கொடுத்துடலாம்னு பாருங்க. நம்ம இன்ஜினியரு சும்மா ஜம்முன்னு சும்மா சொல்லக்கூடாதுங்க, சும்மா ஜம்முன்னு கட்டி கொடுத்துட்டாப்புல. என்னடா பையன் சின்னதாக இருக்கிறேன்னு நினைக்காதீங்க, ஆனால் திறமை ரொம்ப அதிகமாக இருக்குதுங்கோ. அப்புறம் நான் தம்பிக்கிட்ட கேட்டேன், ஏன் சாமி நீ பாட்டுக்கு ஆட்டுக்கு வந்து பரண் அமைச்சு கொடுத்து போட்டேன், அதில் பார்த்தா ஆடெல்லாம் சல்லு சல்லுன்னு ஏறி போயிட மாட்டிருக்குது, நாம் எப்படி ஏறுறதுன்னு கேட்டேன். அப்போ தான் அவர் சொன்னார், கவலைப்படாதீங்கக்கா, உங்களுக்கு நான் சைடில் புடி வச்சு அடித்து கொடுத்துட்றேன்னு சொல்லி போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மாட்டு சாலைங்க. மாட்டு சாலை எல்லாம் ஒரு அளவுக்கு ஒரு சில ஆயிடுச்சுங்க. இந்த ஓட்ட ஓட்டையாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம பழைய சிமெண்ட் சீட்டு பிரிச்சுட்டு வந்து தான் போட்டிருக்கிறோம். நாங்கள் இதில் எதுவுமே அந்த அங்கே பிரித்தது எதுவுமே வேஸ்ட் பண்ணல. அல்லையில் கொடுக்குற லீப்பர்லேருந்து எல்லாமே போட்டு அடிச்சுக்கிறோம். அப்புறம் ஃபுல்லாக எங்களுக்கு அந்த காடியே இல்லை. ஏன்னா காடி நம்ம வச்சோம்னா எல்லாம் தள்ளி தள்ளி விட்டு ஸ்லாப்லன்னு சொல்லி போட்டு அதையவே ஆல பிளாக் கல்லையே வச்சு வெட்டி கட்டிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பைப் ஏறதுக்கு இடையில இடையில கொடுத்துக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கடப்பாறை அடித்து கயிறு கட்டிட்டு இருப்போம் பார்த்தீங்களா. இப்போ அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஆல பிளாக் கல்லுக்குள்ளேயே வச்சு கட்டிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துக்குறோம். இன்னும் வேலை இருக்குதுங்க. பாருங்கள், சும்மா ஜம்முன்னு அமைச்சு கொடுத்துட்டாப்புல அந்த தம்பி. எனக்கு மேலே ஏறி போகிறதுக்கு சிரமமாக இருக்குங்க ஜாமின்னொடனே, அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க பாருங்க, இந்த மாதிரி நான் வச்சு கொடுத்துட்ற பூட்டை வச்சு அதை பிடிச்சி நீங்கள் உள்ளே ஏறி போய்க்கலாங்க்கா, அதெல்லாம் நீங்கள் பயமில்லாமல் ஏறி போகலாம்னு சொல்லி போட்டு ஒரு படல் பட்டி வேஸ்ட்டு கூட எதுவுமே ஆகலிங்க. எல்லாத்தையும் வச்சு பாருங்கள், எங்கெல்லாம் வச்சு பிட் அடிக்க முடியுமோ எல்லா பக்கமும் வச்சு நீட்டாக அடித்து கொடுத்துட்டாப்புல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த அதுக்குள்ளே போகும்போது. ஏன்னா இது நான் ரொம்ப ஆசைப்பட்டதுங்க. எல்லா டைம்லும் நான் நிறைய ஆடு எல்லாம் வளர்த்திருக்கேன். நான் ஒரு தடவையாவது பரண் மேலே வச்சு, சரி நம்மகிட்ட இருக்கிற ஆடுங்களும் அளவாக தான் இருக்குது, ஆனால் பரண் மேலே வச்சு வளர்த்தி அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு நான் நினச்சேனுங்க. சரின்னு சொல்லி போட்டு தான் அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. என்ற மண்ணாடி எனக்கு அமைச்சு கொடுத்துட்டாருன்னே சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கீழே வந்து யூரின் போனாலோ புழுக்க போனாலோ கூட்டி எடுத்துக்கிற மாதிரி யூரின் அங்கே உள்ளே நிற்காத மாதிரி வெளியே வர்ற மாதிரிலாம் செட் பண்ணி கொடுத்துட்டாரு. கொடுத்து போட்டாருங்க. அது நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ தானுங்க விஷயம். ஏன் நாங்கள் வந்து ஆட்டுக்கும் மாட்டுக்கும் நான் இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம், நல்லா சாப்பிட்றோன்னா அது காரணம் அவங்க இருக்கங்காட்டி தான். ஏன்னா இன்றைக்கி எங்களை வாழ வச்சுட்டு இருக்கிற தெய்வம் அவங்க தான். அப்போ அவங்களுக்காக நாங்கள் எந்த அளவுக்கு செய்யணும் இல்லைங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வில்லேஜ் அம்மணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.